அத்தியாயம் நான்கு. என் சிறு பிள்ளைத்தனத்தால், அகங்காரத்தினால் அடுத்தடுத்து பல அமளிகள் நிகழ்ந்துவிட்டன
என்னை மன்னியுங்கள், மன்னியுங்கள்
என்று அந்த நாட்டிய பெண் என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு இளைஞன் வேகமாக ஓடி வந்து கூட்டத்தை தள்ளிக்கொண்டு மேடையில் ஏறினான். குளிர் ஜுரத்தில் படுத்திருந்தவன் போலும் உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. ஒரு கருப்பு கம்பளி போர்த்திக் கொண்டிருந்தான்.
சின்னாதேவி
என்று அவன் உரும
அண்ணா
என்று அவன் காலடியில் விழுந்தாள் அவள். நடனக்குழுவின் தலைவர் நடந்த குழப்பத்தை உணர்ந்து சுதாரித்துக் கொண்டு,
எத்திராஜா, உன் தங்கை எப்படிப்பட்ட அபசாரம் செய்திருக்கிறாள் பார். ஒரு பெண் இங்கே ஆடலாமா? இதற்கு நீ உடந்தையாக இருந்திருக்கலாமா?
என்று அவனிடம் கோபமாக கேட்டார்.
அண்ணனை ஒன்றும் சொல்லாதீர்கள்.
என்று கையெடுத்து கும்பிட்டாள் சின்னாதேவி.
அவர் மீது எந்த தப்பும் இல்லை. அவருக்கு கடுமையான காய்ச்சல், படுத்துக் கொண்டிருந்தார். நாடகத்திற்கு இன்று வர முடியாதென்று உங்களிடம் சொல்ல சொன்னார். நான் அவருக்கே தெரியாமல் சத்யபாமா வேடம் அணிந்து கொண்டு இங்கே வந்துவிட்டேன். எல்லா குற்றமும் என்னுடையதுதான்.
அடக்க முடியாத விம்மலுடன் அவள் பேசிய போதிலும் குழுவின் தலைவர் இறங்கவில்லை.
எத்திராஜா, வெகு திறமையாக உன் தங்கை தன் பாத்திரத்தை செய்தாளே, அது எப்படி? உன்னை தவிர வேறு யார் சொல்லித் தந்திருக்க முடியும்?
அதுதான் நானும் கேட்கிறேன்
என்று எத்திராஜன் தங்கையை முரட்டுத்தனமாக பிடித்து எழுப்பினான்.
சொல்லு, எங்கே கற்றுக்கொண்டாய் இதெல்லாம்?
அவன் உலுக்கிய உலுக்கலில் அவளுடைய அழகிய நீண்ட ஜடையில் செருகியிருந்த ஆபரணங்களும் சூடியிருந்த பூக்களும் உதிர்ந்து விழுந்தன.
அண்ணா, அப்பாவும் அம்மாவும் என்னை ஐந்து வயதில் விட்டு போன நாள் முதல் நீங்கள் தான் எனக்கு அப்பாவும் அம்மாவுமாக இருந்து காப்பாற்றி வருகிறீர்கள். அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் உங்கள் கூடவே இருந்து உங்கள் நடனத்தை பார்த்து கொண்டு வருகிறேன். நீங்கள் வீட்டில் இல்லாத சமயங்களில் ஆடி பார்த்து பயிற்சி செய்தேன். மேடை ஏறி ஆட வேண்டும் என்ற ஆசை என் கண்ணை மறைத்தது. இன்று சந்தர்ப்பம் கிடைத்ததும் பெரும் குற்றம் புரிந்து விட்டேன் அண்ணா.
அவள் விளக்க விளக்க நான் என்னையே திட்டிக் கொண்டேன். அரை நாழிகைக்கு முன் அவளிடம் இருந்த உற்சாகம் என்ன, மலர்ச்சி என்ன, குதூகலம் என்ன, அவ்வளவும் போய் இப்படி சோக பதுமையாக நிற்கிறாளே, இதற்கு நானல்லவா காரணம்? அவள் பாட்டுக்கு ஆடிவிட்டு யாரும் கண்டுபிடிக்கும் முன்னால் வீடு திரும்பியிருப்பாள். என்னால் தானே இப்படி அகப்பட்டு கொண்டாள். ச்சே, என்ன மனிதன் நான்!
அப்போதுதான் எத்திராஜன் என்னை கவனித்தான்.
ஆமாம், யார் நீ?
அவன் கண்கள் சந்தேகத்துடன் என்னை பார்த்தன. நான் நான் என்ன சொல்லலாம் என்று யோசிப்பதற்குள் இன்னொரு புது அமளி. மேடையில் என்ன நடக்கிறது, எதை பற்றி வாக்குவாதம் என்பது விளங்காத கூட்டத்தினர் திமுதிமுவென்று வந்து மேடையில் மோத, சிலர் மேடை மீதே ஏற, பலகை ஒன்று படீரென்று உடைந்தது. அதைத் தொடர்ந்து மற்ற பலகைகளும் சரியவே கூரையாக போட்டிருந்த கீற்றுக் கொட்டகை தகர்ந்து விழ
அம்மா
என்று சின்னாதேவி கூவிய பிறகே கவனித்தேன். ஒரு மூங்கில் பிளாச்சு தன் கூர்மையான முனையினால் அவள் நெற்றியில் குத்திவிட்டதை. ஊற்று போல ரத்தம் குபுகுபுத்து வெளிப்பட்டது. கணமும் தாமதிக்காமல் அவளை தாங்கி பிடித்து மடியிலே சாய்த்து என் மேல் துண்டினால் காயம்பட்ட இடத்தை சுற்றி கட்டி, நான் உட்கார்ந்த இடத்தில் ஒரு மூட்டை இருக்கிறது, சீக்கிரம் யாராவது போய் எடுத்து வாருங்கள். வேகமாக கொண்டு வந்து தந்தார்கள். பிரித்தேன். அந்த சிறிய மூட்டைக்குள் மாற்று உடைகள், அவசியமான கலன்கள் முதலியவற்றுடன் அவசரத்துக்கு இருக்கட்டும் என்று கடுக்காய் தூளும் ஆலமரப்பட்டையிலிருந்து செய்த பொடியும் வைத்திருந்தேன். நெற்றியில் கட்டிய துணியை அகற்றிவிட்டு காயத்தின் மீது அவற்றை பூசினேன். ரத்தம் பீரிடுவது குறைந்தது. அவள் கண்ணை திறந்து என்னை பார்த்தாள். சற்று முன் அவள் முகத்தை பார்த்தபோது என்னுள் என்ன பரவசம் ஏற்பட்டதோ அதே பரவசம் அவளுக்கும் என்னை பார்த்தபோது ஏற்பட்டது என்பதை அவளுடைய செந்தாமரை கண்கள் கவி பாடி தெரிவித்தன. இதயத்துக்கு இதயமே சாட்சி
யார் நீ என்று உன்னைத்தானே கேட்டேன்.
என்றான் எத்திராஜன். ஆனால் அவன் குரலில் கடுமை குறைந்திருந்தது. தங்கைக்கு தக்க சமயத்தில் சிகிச்சை செய்தவன் என்பதால் என் மீது கருணை ஏற்பட்டிருக்க வேண்டும். சற்றென்று வைத்தியன் என்று வாயில் வந்த பொய்யை சொல்லிவிட்டேன். அவன் கண்கள் மறுபடி என்னை ஆராய்ந்தன.
பார்ப்பதற்கு போர் வீரன் மாதிரி இருக்கிறாயே.
ஆ, போர் வீரனும் தான். படையில் வைத்திய பிரிவில் இருப்பவன், க்ஷேத்ராடனம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பொய்மேல் பொய்யாகச் சொன்னேன். ஆனால் அது முற்றிலும் பொய்யல்ல, கொஞ்சம் உண்மையும் உண்டு. ராஜகுமாரன் என்கிற முறையில் நான் ஆசான்களிடம் படித்த பாடங்களில் சித்த வைத்தியமும் ஒன்று. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான தேரையர் பிறப்பால் தெலுங்கர் ஆனாலும் தமிழில் அவர் எழுதிய மருத்துவ பாரதம், தேரையர் கரிசல், தேரையர் வெண்பா ஆகிய நூல்களை படித்திருக்கிறேன். அதனால்தான் தைரியமாக அப்படி சொன்னேன்.
நல்ல வேளை, ராஜகுடும்பத்தைச் சேர்ந்தவனோ என்று நினைத்தேன்.
அவன் குரலில் கசப்பும் வெறுப்பும் தென்பட்டன. எனக்கு திகைப்பாக இருந்தது. ஏன் நான் ராஜகுடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தால் இவன் ஏன் கோபப்பட வேண்டும்?
நல்ல வேளை என்று ஏன் சொல்ல வேண்டும்? புரியவில்லை. சின்னாதேவி வெட்கத்துடன் என்னிடமிருந்து விலகி எழுந்து கொண்டாள். உடைந்துவிட்ட மேடையின் ஓரத்தில் நின்றபடி நடனக்குழுவின் தலைவர்,
இன்று நமது பாகவத மேளாவில் பெரிய அபச்சாரம் நேர்ந்து விட்டது. மகாஜனங்கள் மன்னிக்க வேண்டும். நாளை முதல் வழக்கம் போல் எத்திராஜனே சத்யபாமாவாக வருவார்.
இல்லை இல்லை, இந்த பெண் நன்றாகவே ஆடுகிறாள்.
ஆண்கள்தான் ஆட வேண்டும் என்ற சம்பிரதாயத்தை விட்டுவிடுவோம். நாளை முதல் இவளே ஆடட்டும்.
என்று கூட்டத்தில் பலர் சொல்ல,
சரி சரி, அப்படியே செய்யலாம்.
என்றார் அவர். வேறு வழி இல்லாமல். கொஞ்ச நேரத்திற்கு முன்பு என்னை நானே திட்டிக் கொண்டவன். பாகவத மேளா நாடகத்துறையில் ஒரு பெரும் புரட்சியை ஆரம்பித்து வைத்து விட்டோம் என்று இப்போது என் முதுகில் நானே தட்டிக்கொண்டேன்.
வைத்தியரே, என் வீட்டில் தங்கலாம், வாருங்கள்.
வைத்தியரே என்று அவன் யாரையோ அழைக்கிறான் என்று அரை வினாடி தயங்கிவிட்டேன். கூப்பிட்டது என்னைத்தான் என்பது புரிந்ததும் சமாளித்துக் கொண்டு, ஆ, இன்னும் பல கஷேத்திரங்களுக்கு செல்ல வேண்டியவன் நான் என்று போலியாகச் சொன்னேன். அண்ணன் சொல்லால் கூப்பிட்டான், தங்கை கண்ணால் கூப்பிட்டாள். கூடியிருந்தவர்களில் ஒருவர்,
ஆமாம் வைத்தியரையா, பாகவதர்கள் கொஞ்ச நாள் இங்கேதான் தங்கப் போகிறார்கள். நீங்களும் அதுவரை இருங்கள். எங்கள் கிராமத்தில் தற்சமயம் வைத்தியரே கிடையாது.
முன்பு ஒரு வைத்தியர் இருந்தார், வயோதிகர், காலமாகிவிட்டார். அவர் வைத்திருந்த பாண்டங்களும் கருவிகளும் அப்படியே அவர் வீட்டில் இருக்கின்றன. கொண்டு வந்து தருகிறோம்.
கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டதே என்று எண்ணினேன். ஆனால் இது நல்ல பூதம். சின்னாதேவியின் அருகிலேயே நான் தங்கியிருக்க உதவி செய்யும் உபகார பூதம். சரி, மாந்தோப்பில் என் குதிரையை விட்டிருக்கிறேன், போய் கூட்டி வருகிறேன்
குதிரையா?
என்று திடுக்கிட்ட எத்திராஜன் உடனே,
ஓ, நீங்கள் படை வீரனும் அல்லவா?
அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி நானும் அவன் நாடியை பிடித்து பார்த்து, உங்களுக்கு குளிர் ஜுரம் கண்டிருக்கிறது, வீட்டுக்கு போனதும் நிலவேம்பு கஷாயம் போட்டு தருகிறேன், ஜுரம் நின்றுவிடும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டேன். எத்திராஜனின் முகத்தில் புன்னகை தெரிந்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே.
ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.